சமீப நாட்களா சூர்யா மீது வந்து ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்துற மாதிரி தொடர்ந்து சூர்யா ஒரு கார்னர் பண்ணப்படுறாரா?
நேருக்கு நேர் படம், அதான் முதல் படம். அந்த படத்தில் அறிமுகமான போதே அவர் கூட நடித்த நடிகர் இருக்கார்ல, அவர் பெரிய லெவலில் சூர்யாவை அவமானப்படுத்தினார். உடை மாற்றுவதுக்கு கூட ஒரு இடம் கொடுக்காம ரோட்லேயே உடை மாட்டினார். எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா யாராவது பெரிய நடிகராக வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் இம்மீடியட்டாக அவர் படத்தில் கமிட் பண்ணிடுவார். கமிட் பண்ணி ஒரு நடிகரை வந்து எந்த அளவுக்கு படம் எடுத்து காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காலி பண்ணி விட்டுருவார். விஜயகாந்தோட சேர்த்து செந்தூர பாண்டி எடுக்கும்போது விஜயை வச்சு பெரிய லெவல் வெற்றி படமாக கொடுக்குறாரு. விஜயகாந்தோட சேர்ந்து சூர்யா வச்சு ஒரு படம் பெரிய எண்ணா எடுக்கும்போது பெரிய லெவல் தோல்வி படமாக கொடுக்குறாரு.
தோல்வி.
எல்லாருமே வந்து இவரெல்லாம் முன்னுக்கே வர முடியாது, இவரெல்லாம் வரவே முடியாது, அடச்சி அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. ஒருத்தர் பெரிய லெவலில் வளர்ந்து வர்றாருன்னா காழ்ப்புணர்ச்சிகள், இவன் என்னடா இவ்வளோ பெரிய வந்துட்டு இருக்கான், நம்மள மிஞ்சிருவான் போலயே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கு. ஒரு பெரிய ஸ்டாரா இன்னைக்கு ரெண்டு பேரும் இன்னைக்கும் அப்படிதான் இருக்காங்க. சூர்யாவும் அந்த இடத்தை அடைய வேண்டியவர் தான். ஆனால் அடைய விடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள்.
இப்போ agaram foundation அது மூலியமா பலரை படிக்க.
அகரம் ஃபவுண்டேஷனை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வந்து இதுக்கு இன்ஸ்பிரேஷன், சூர்யாக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு நான் சொல்றேன் கேளுங்க. கல்வியை விட சிறந்தது எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 8000 மாணவர்களுக்கு மேலே இன்னைக்கு வந்து இன்ஜினியராக டாக்டராக மாற்றிருக்காரு. இந்த சந்தோஷம், இந்த பெருமை எங்கே யாரை போய் சேரும்?
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சினிமா விமர்சகர் Oscar movies producer Balaji Prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
சூர்யா அவர்களுடைய நடிப்பில் retro திரைப்படம் திரைக்கு வர இருக்குது சார். அதோடைய ப்ரமோஷன் வேலைகள்லாம் இறங்கியிருக்கிறாங்க. சூர்யாவுமே எதுவுமே படம் குறித்து பெரிதாக ரிவீல் பண்ணல, படத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனாலும் சூர்யா அவர்களுடைய அப்பா பேசினதுமே ஒரு சர்ச்சையாச்சு. இதற்கு மத்தியில் சூர்யா அப்படிங்கிற ஒரு நபர் தமிழ் திரை உலகில் நடிப்பில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருந்தாலும் பல நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் இருக்கட்டும். சமீப நாட்களாக சூர்யா மீது ஒரு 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 காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஒரு கூட்டம் அவரை வந்து ஒரு தாக்குதலுக்கு உட்படுத்துகிற மாதிரியும், சூர்யா எந்த விஷயம் பண்ணாலும் கார்னருக்கு உட்படுத்துகிற மாதிரியும், சில திரைப்படங்கள்லாம் வந்து மற்ற நடிகர்கள் பண்ணியிருந்தால் பிளாக் பஸ்டர் ஹிட்டாக இருக்கும். ஆனால் சூர்யா பண்ண ஒரு காரணத்தினாலே தோல்வி படங்களாக மாற்றப்பட்டதாகவுமே ஒரு சில கருத்துக்கள் வருது. தொடர்ந்து சூர்யா ஒரு கார்னர் பண்ணப்படுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குல்ல. இந்த கேள்வியை உங்ககிட்ட வைக்கலாம்னு நினச்சேன். அது மாதிரி ஏதாவது ஒரு சூழல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
நிச்சயமாக சூர்யா வந்து கார்னர் செய்யப்படுகிறார். அதாவது வந்து சூர்யா அறிமுகமான போது நேருக்கு நேர் படம், அதான் முதல் படம். அந்த படத்தில் அறிமுகமான போதே அவர் கூட நடித்த நடிகர் இருக்கார்ல, அவர் பெரிய லெவலில் சூர்யாவை அவமானப்படுத்தினார். இது வெளிப்படையான விஷயம். அதாவது வந்து அந்த நடிகருக்கு கேரவான்லேருந்து எல்லா சகல வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டது. ஏன்னா அந்த நடிகர் அந்த காலகட்டத்திலே ஒரு 10 படத்துக்கு மேலே நடிச்சிட்டாரு. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமுகமாக இருந்தால் கூட சிவகுமார் சார் அப்படிங்கிற ஒரு பெரிய பாரம்பரிய பின்னணி, ஒரு நடிகர் பின்னணி, ஒரு சினிமா பின்னணியிலேருந்து வந்தவர் தான் சூர்யா. அப்படி இருக்கும்போது அவருக்கும் அந்த ஸ்பெசிலிட்டிஸ்லாம் செஞ்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் செஞ்சு கொடுக்கல. இத்தனைக்கும் அந்த பேனர் வந்து மணிரத்னம் பேனரு, அந்த டைரக்டர் வந்து வசந்த்.
ஆனால் சூர்யா வந்து உடை மாற்றுவதற்கு கூட ஒரு இடம் கொடுக்காம ரோட்லேயே உடை மாற்றினார். அதாவது ஒரு துண்டை கட்டிட்டு இல்லைன்னா ஒரு கையிலே கட்டிட்டு ரோட்லேயே உடை மாற்றின காலமெல்லாம் உண்டு. அது அந்த படத்தில் நடந்துச்சு. அந்த படத்தில் ஏற்பட்ட இந்த அனுபவத்தை சூர்யா வந்து அவருடைய தகப்பனார் சிவகுமார் கிட்ட சொல்லி அழுதுருக்கார். இது வந்து எனக்கு தெரியும், இது உண்மையான நடந்த விஷயம். இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் சிவகுமார் சார் சொல்லியிருக்காரு, நீ வந்து பெரிய அளவில் உன்னை வந்து கவனிக்கணும், உனக்கு எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்கணும்னா இந்த சினிமாவில் வந்து நீ உன்னுடைய அடையாளத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சூர்யாவுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு வரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யா அடுத்தடுத்து அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறாரு. பேரெல்லாம் கூட நமக்கு என்ன பேருன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா படமுமே பெரிய சர்க்கிள், பெரிய தோல்வி. அதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் இருக்கார்ல, அவர் பார்த்தீங்கன்னா யாராவது பெரிய நடிகராக வராங்க அப்படின்னு தெரிஞ்சால் இம்மீடியட்டாக அவர் படத்தில் கமிட் பண்ணிடுவார். கமிட் பண்ணி ஒரு நடிகரை வந்து எந்த அளவுக்கு படம் எடுத்து காலி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு காலி பண்ணி விட்டுருவார். சூர்யாவையும் வச்சு பெரிய அண்ணான்னு ஒரு படம் விஜயகாந்தோட சேர்த்து, அதாவது விஜயகாந்தோட சேர்த்து செந்தூர பாண்டி எடுக்கும்போது விஜயை வச்சு பெரிய லெவல் வெற்றி படமாக கொடுக்குறாரு.
விஜயகாந்த் சார்.
விஜயகாந்தோட சேர்ந்து சூர்யா வச்சு ஒரு படம் பெரிய அண்ணா எடுக்கும்போது பெரிய லெவல் தோல்வி படமாக கொடுக்குறாரு.
தோல்.
இதெல்லாம் எப்படின்னா உள்நோக்கம் காரணத்தோடே செய்யப்பட்டது. சூர்யா பெரிய லெவலில் வந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தது. ஏன் விஜய் பெரிய நடிகராக வளர்ந்து வர காலகட்டங்களில் இன்னொரு பிரபலமான நடிகருக்கும் இதே மாதிரியான துன்புறுத்தல்கள் அச்சுறுத்தல்கள்லாம் இருந்துச்சு. நம்ம ஓப்பனாகவே பேசணும்னா ராஜாவின் பார்வையிலெல்லாம் பாருங்கள், அஜித்துக்கு என்ன மாதிரியான கேரக்டர் கொடுத்துருந்தது.
ஆமாம்.
அதாவது வந்து அந்த படத்தில் பேசப்பட்டது என்னென்னா டபுள் ஹீரோ அப்படின்னு பேசி தான் கூப்பிட்டு போனாங்க. ஆனால் அஜித்தை வந்து ஒரு 15 நிமிஷம் மட்டும் பயன்படுத்திட்டு அந்த படத்தை முடிச்சிட்டாங்க, விஜய் ஹீரோங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து வழக்கமாகவே சினிமாவில் வந்து இந்த எப்படி சொல்கிறது, ஒருத்தர் பெரிய லெவலில் வளர்ந்து வர்றாருன்னா அவரை பற்றின எப்படி சொல்கிறது காழ்ப்புணர்ச்சிகள், இவன் என்னடா இவ்வளோ பெரிய வந்துட்டு இருக்கான், நம்மளை மிஞ்சிருவான் போலயே, நம்ம ஆடி கார் வாங்குறதுக்கு முன்னாடி இவன் பென்ஸ் கார் வாங்கிடுவான் போலயே அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருக்குது. சினிமாக்காரர்களுக்கு இருக்குது, குறிப்பாக நடிகர்களுக்கு ரொம்பவே இருக்குது.
அதில் இப்போ சூர்யா விஷயத்தில் சார், இப்போ அவர் அறிமுகமாறாரு, அவரும் பல தோல்வி படங்கள், அவருக்கு ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டில் சிரிக்க வரலங்கிற எல்லாத்தையும் சொன்னாங்க. இந்த 2000க்கு பிறகு சூர்யா பண்ண ஒரு ஒரு திரைப்படமே ஒரு கெரியரில் அவருடைய பீக்கு போகுது. அந்த இடத்துக்கு போகும்போது தான் எல்லாமே தவறாக சறுக்கவும் தொடங்குறாரு. அப்போ இங்கே தான் என்ன நடந்தது? அங்கேருந்து தொடங்குனது அந்த திட்டமிட்டு ஒரு
இல்லை, சூர்யாவுக்கு நந்தா மாதிரி ஒரு படம் வரும்னு யாருமே எதிர்பார்க்கல. சூர்யா, நான் சொன்ன மாதிரி சூர்யா அறிமுகமான காலகட்டத்திலேருந்து ஒரு 4-5 படம் 6-7 படம் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இவரெல்லாம் முன்னுக்கே வர முடியாது, இவரெல்லாம் வரவே முடியாது, அடச்சி அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாங்க. யார்? போட்டி நடிகர்கள் எல்லாருமே. ஆனால் நந்தா சூர்யா கொடுத்தோன்னா வேற மாதிரியான சூர்யா, வேற ஏதோ ஒரு ஃபயர் வந்து இந்த பையன்கிட்ட இருக்கே, அந்த பையனும் நடிப்பான் போலையே அப்படிங்கிற மாதிரி யாரும் ஒன்று எண்ணத்தை நந்தா தான் ஏற்பட்டுச்சு. நந்தாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அமீர் வந்து மௌனம் பேசியது பண்ணார். மௌனம் பேசியதில் வந்து வேற மாதிரி, அது வேற மாதிரியான படமாக இருக்கும். இந்த அடுத்தடுத்து அடுத்து சூர்யாவுக்கு வந்த படங்கள், அதாவது வந்து
காக்க காக்க பண்ணாங்க. ஆமாம், பிதாமகன், காக்க காக்க.
பிதாமகனில் வந்து சூர்யா ஏற்று நடிச்சிருந்த அந்த கதாபாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப பிரமாதமான கதாபாத்திரம். யாராலையுமே அவ்வளோ பிரமாதமாக அந்த கதாபாத்திரத்தை நடிக்க முடியாது. ரொம்ப இயல்பாக ரொம்ப அழகாக அந்த கதாபாத்திரத்தை நடிச்சிருந்தார். இதெல்லாம் நடித்ததுக்கப்புறம் காக்க காக்க வருது. காக்க காக்க வந்ததுக்கப்புறம் அவருக்கு வேற ஒரு வெளிச்சம் வந்துடுது. அதாவது வந்து காக்க காக்கல சூர்யா நடிச்சிருந்த அந்த கேரக்டரு, அது போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் அவ்வளோ பிரமாதமாக பின்னிருப்பார். அதாவது வந்து அந்த படம் எடுக்கும்போது கூட இந்த படம் இவ்வளோ பிரமாதமாக வரும்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதனுடைய வெளிச்சம் வேற விதமான வெளிச்சமாக இருந்துச்சு. அதாவது வந்து அந்த ஜோதிகா சூர்யா பேரே அந்த படத்தில் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த படத்தில் இவருடைய ஆக்ஷன் பிளாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருப்பார். அதாவது ஆரம்பத்தில் ஆரம்பித்து 4-5 படங்கள் வந்து பயங்கரமாக ட்ரால் செய்தாங்க சூர்யாவை. இவரெல்லாம் நடிகரே கிடையாது, இவருக்கு நடிப்பே வராதுங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் அதெல்லாம் மீறி வந்து காக்க காக்கல்ல நிரூபிச்சிட்டார். நானும் ஆக்ஷன் ஹீரோ, நானும் ஆக்ஷன் பண்ண முடியும், என்னாலையும் முடியும் அப்படின்னும் போது நான் சொன்னேன்ல, ஆல்ரெடி ஒரு கால் புணர்ச்சி உள்ளே சுற்றிக்கிட்டே இருக்குது, வட்டமிட்டுக்கிட்டே இருக்குது சூர்யாவை நோக்கி. அதாவது வந்து 2 பேர் இருக்காங்க. இப்போ வந்து 2 இடம் வந்து ஒரு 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 பெரிய ஸ்டாராக இன்றைக்கி 2 பேர் இன்றைக்கும் அப்படி தான் இருக்காங்க. சூர்யாவும் அந்த இடத்தை அடைய வேண்டியவர் தான். ஆனால் அடைய விடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரசிகர்கள், சோஷியல் மீடியா இதெல்லாம் பயன்படுத்தி ஏன் பணம் கொடுத்தே வந்து செஞ்சாங்க. காழ்ப்புணர்ச்சியில் சூர்யா வரக்கூடாது, சூர்யா வரவிடக்கூடாதுங்கிற மாதிரி செஞ்சாங்க. அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் உண்மை.
ஆனால் சார், இப்போ சூர்யாவோட அந்த கெரியர் கிராஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அங்கேருந்து நீங்கள் சொன்னது போல் நந்தா, பிதாமகன், காக்க காக்க, அதுக்கப்புறம் ஆறு படம், வேலு படம், அப்புறம் வாரணம் ஆயிரம், ஜில்லுன்னு ஒரு காதல், சிங்கம் அப்படின்ட்டு, அதுபோல் அயன்லாம் ஒரு பிளாக் பஸ்டர் கிட்டு, ஏழாம் அறிவு அப்படின்ட்டு ஒரு பெரிய பீக் போகிறாரு சார். எல்லா படங்களுமே அந்த வெற்றி முகத்தில் தான் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் சூர்யா மீது வராத விமர்சனங்கள் வேறு சில திரைப்படங்கள் நல்ல திரைப்படமாக இருந்தாலே விமர்சனம் வந்து ஒரு சரிய தொடங்குது இல்லை. அது எந்த கிராஃப்ல இருந்தா?
இல்லை, சூர்யாவுடைய படம் முதல் முதல்ல வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணப்பட்ட படம் வந்து அஞ்சான் தான். அதுக்கு காரணம் என்னென்னா, அதனுடைய ஆடியோ வெளியீட்டு விழாவில் வந்து லிங்குசாமி வந்து நான் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இதில் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுட்டு அவர் போயிட்டார். ஆனால் பார்த்தீங்கன்னா படம் அவ்வளோ மோசமான படம் கிடையாது, நல்ல படம் தான். அஞ்சான் படத்தை இப்போ கூட நீங்கள் பாருங்கள், டிவியில் சேட்டலைட் சேனல் எல்லாமே வந்துட்டு இருக்கு.
அது டிஆர்பியில் ஹிட்டு சார்.
படத்தை நிறைய பேர் ரசித்து தான் பார்க்குறாங்க. ஏன் இந்த படம் ஓடலை, நல்லா தானே இருக்குது, ஆக்ஷன் எல்லாமே இருக்கே, அப்புறம் ஏன் இந்த படம் ஓடலை? காதல் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, ஒரு நட்பு இருக்குது, எல்லாமே இருக்கும்போது இந்த படம் ஏன் ஓடலைன்னு. இப்போ நிறைய படங்கள் வருது. நம்ம சமீபத்தில் வந்த படம்லாம் பெருசாக கொண்டாடினாங்க. ஒரு பெரிய நடிகருடைய படம், நம்ம பேச வேண்டாம், அவர் நடிகர் யாருன்னு நம்ம சொல்ல வேணாம். ஆனால் அந்த படத்தையெல்லாம் விட கம்பேர் பண்ணால் 100 மடங்கு அஞ்சான் வந்து நல்ல படம் தான். அந்த மாதிரி இருந்தும் கூட அந்த படத்தை வந்து பயங்கரமாக ட்ரால் பண்ணாங்க. இன்னொரு விஷயம், அதாவது இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு நடிகரை ட்ராலே பண்ணதே கிடையாதுங்கிற மாதிரி ட்ரால் பண்ணாங்க அஞ்சானில் சூர்யாவை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமாக ஒரு ட்ரால், ஒரு படத்தை இவ்வளோ தூரம் கேவலமாக பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ தான் நடக்குது, அஞ்சானில் தான் நடக்குது. ராஜுபாய் ராஜுபாய்ன்னெல்லாம் கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி எந்த அளவுக்கு சூர்யாவை வந்து டீக்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணாங்க. படமும் பரவாயில்லாமல் நல்ல படமாக இருந்தும் இவ்வளோ தூரம் வந்து விமர்சனங்கள் தேவையா அப்படின்னா என்ன காரணம்னு தெரியல. அப்படி விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கப்பட்டது. 24ன்னு ஒரு படம் நடித்தார். அந்த ஆமாம் அந்த 24ங்கிற படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பார்.
ஆமாம் சார், இந்த டைம் ட்ராவல்.
வேற மாதிரி ஒரு டைம் டிராவல் படம் அது. ஆனால் வந்து சூர்யா வந்து செமையாக நடிச்சிருப்பார் அந்த படத்தில். படத்தை பாருங்கள், இப்போ கூட நீங்கள் படம் வந்து ஏதாவது ஓடிடியில் எதுலையோ அவைலபிளாக இருக்கும்.
இருக்கு இருக்கு சார்.
படம் பிரமாதமாக இருக்கும். நான் பார்த்தேன், ஆச்சரியப்பட்டேன். இந்த படம் ஏன் ஓடல, எதனால் ஓடலைங்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கவே முடியல. பிரமாதமான படம். இன்னும் அதாவது வந்து அஞ்சானாவது வந்து கொஞ்சம் விமர்சனம் இருக்குது அதில். ஆனால் வந்து 24ல் எந்த விமர்சனமே பண்ண முடியாது, அவ்வளோ ஒரு டீசென்ட் பிக்சராக இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் கூட பார்த்தீங்களா, நான் I'm a watch mechanic, I'm a watch மெக்கானிக்னு அடிக்கடி இந்த லவ்வர் பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் வச்சு ட்ரால் பண்ணிக்கிட்டு சூர்யா வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க, நக்கல் பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சூர்யா மீது இந்த விமர்சனம் ஏன் வருது அப்படின்னா, நான் சொன்னேன்ல, அதாவது வந்து இந்த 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 சினிமாவில் 2 பேர் கோல் வச்சு நிற்கிறாங்க, மூன்றாவது ஆளாக அதே இடத்துக்கு சமமான இடத்துக்கு சூர்யா வந்துடக்கூடாது, எந்த காலத்துலையும் வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு பயமும் இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. அது என்ன அப்படின்னா, 2 பேர் பெருசாக கோல் வச்சு நிற்கிறாங்கல்ல, அந்த 2 பேருக்குமே நடிக்க தெரியுமான்னா நடிக்க தெரியாது. அந்த உண்மை, அந்த 2 பேர் நம்ம பேர் சொல்ல வேணாம், அந்த 2 பேருக்கு நடிக்க தெரியுமான்னா நடிக்க தெரியாது. அவங்களால வந்து என்ன பண்ண முடியும்னா பஞ்ச் டைலாக் பேச முடியும், ஆக்ஷன் பிளாக் பண்ண முடியும், சிரிக்க முடியும். ஒருத்தர் நல்லா டான்ஸ் ஆடுவார், ஒருத்தர் அது கூட ஆட மாட்டார். அப்படி தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சூர்யா வந்து நடிக்க தெரிந்த நடிகர், அதுதான் ரொம்ப முக்கியம். அதில் ஆக்ஷன் பண்ணுறாரு, அதில் டான்ஸ் பண்ணுறாரு, அதில் எல்லாமே பண்ணுறாரு. அப்படின்றதுனால இவர் நம்மளே விட பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேருந்தே சூர்யா மேலே ஒரு காழ்ப்புணர்ச்சியிலே அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. பல விஷயங்கள் இன்னும் உள்ள டீப்பாக பல விஷயங்கள் எனக்கு தெரியும். ஆனால் வந்து அவ்வளோ டீப்பான விஷயங்கள் நம்ம வெளிப்படையாக சொன்னால் அது நல்லா இருக்காதுங்கிறதுனால நான் அதை அவாய்ட் பண்ணுறேன்.
ஆனால் சார், இப்போ சூர்யா மாதிரி இப்போ ஒரு சில திரைப்படங்கள்லாம் வந்து உண்மையிலேயே சூர்யா தான் பண்ண முடியுங்கிற அளவுக்கு ரஜினி சாரே இந்த கேரக்டர்லாம் சூர்யா தான் பண்ணுவார்னு இந்த ஸ்டேஜ்லேயே சொல்லுவார். அந்த அளவுக்கு பல படங்கள் கொடுத்தாரு. குடும்ப ஆடியன்ஸுமே சிங்கம் படம்லாம் வந்து பயங்கரமான ஒரு ஹிட்டாக மாறும்போது ஒட்டுமொத்த குடும்ப ஆடியன்ஸுமே போனான்.
ஏன் சிங்கம், வேல், ஆறு அந்த படங்கள்லாம் பாருங்கள், சூர்யாவோட படங்கள் அப்படியே கிராஃப் வந்து அப்படியே பயங்கரமாக ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கும்.
எல்லாம் அயன்லாம் வந்தபோது ஒரு மார்க்கெட்.
அயனெல்லாம் வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. அதில் உள்ள பாட்டெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சூர்யா வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துச்சு. பேரழகன் ஒரு படம் ஆரம்பத்தில் பண்ணியிருப்பார், நான் இருக்கு அவங்களுக்கு டபுள் ஆக்ஷன் பண்ணியிருப்பார், பிரமாதமான படம் அந்த படம்.
ஆமாம், ஞாபகம் நிச்சயமா. ஆமாம்,
இந்த நிறைய நல்ல சூர்யாவுடைய கேரியரில் நல்ல நல்ல படங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து சூர்யா பண்ண 1-2 மைனஸான படங்களை எடுத்து பெரிய லெவலில் ட்ரால் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. தொடர்ந்து இந்த தாக்குதல் வந்து சூர்யா மேலே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இல்லை, ஆரம்ப காலத்திலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு.
அதான் சார்.
இப்போதான் இது கொஞ்சம் வெளிச்சத்துக்கே வருது. சூர்யா தாக்கப்படுகிறாரா அப்படின்னா, அதாவது வந்து தாக்கப்படுகிறாரான்னா சொற்களால் தாக்கப்படுகிறாரா அப்படின்னா, சொற்களால் தாக்கப்படுகிறாருங்கிறது இப்போ வெளியில வருது சோசியல் மீடியாவில்.
இப்போ அந்த கடந்த 10 வருஷம் தான். இப்போ நீங்கள் சொல்கிறது போல் சூர்யா நல்ல படங்கள் எல்லாமே தோல்வி படம் இருந்தது, விமர்சனம்
கிட்டத்தட்ட வந்து 2002லேருந்து 2012 வரைக்கும் சூர்யா கொடுத்த ஹிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன படம் அத்தனை படமும் அதில் இருக்குது.
அத்தனையும் அற்புதமான படம். சூர்யா நடித்த சில்லுன்னு ஒரு காதல்னு ஒரு படம் ஜோதிகாவோட நடித்தார். அந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு லவ்வர்ஸ்க்கு ட்ரெண்ட் செட்டிங்கான படம். அவ்வளோ ப்ரீஸியாக அவ்வளோ அழகாக செம்ம சூப்பராக இருக்கும். இன்றைக்கும் பாருங்கள், காதலிக்கிற காதல் ஜோடிகளுக்கு அது வந்து ஒரு எப்படி பெஞ்ச் மார்க் படம் மாதிரி அந்த ஜில்லுன்னு ஒரு காதல். அந்த படத்தில் அவ்வளோ அழகாக வேற இருப்பார். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேனே, இப்போ நடிக்க தெரிந்த நடிகர் மட்டும் இல்லை, அழகான நடிகர் யார் இருக்கா சொல்லுங்க? இன்னைக்கு தமிழ் சினிமாவில் அழகான நடிகர் யார் இருக்கான்னு சொல்லுங்க. யார் பேரும் வேணாம், யாரையும் நம்ம விமர்சிக்க வேணாம், சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிகர் சூர்யா. எல்லாம் இருந்தும் கூட இந்த விமர்சனங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கு. சமீபத்தில் பாருங்களேன், அந்த கங்குவா படத்தை பற்றி தனி மனித தாக்குதல் எதுக்கு? அது வந்து தேவையில்லாது. தனி மனித தாக்குதல் தேவையா அப்படின்னா தேவையே இல்லை. ஒரு 190 ரூபா நீங்கள் கொடுத்து ஒரு படம் வாங்குறீங்க, ஒரு டிக்கெட் வாங்குறீங்க, நீங்கள் படத்தை பார்க்குறீங்க. அந்த படத்தை பார்த்து ரசித்து அந்த படம் ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு நீங்கள் சொல்கிறதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்குது. படம் நல்லா இல்லடா, படம் குப்படா, சே போடுறா, சே என்னடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு உரிமை இருக்குது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா பணம் கொடுத்து நீங்கள் படத்தை பார்க்குறீங்க, உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுற என்டர்டைன்மெண்ட்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயம் அதில் இல்லைன்னும் போது நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். தனிநபர் விமர்சனம் எதுக்கு பண்ணுறீங்க? இப்போ கங்குவா படத்தை வந்து அடி அடின்னு அடிக்கணும்னு அடித்த மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், கங்குவா படம் நிஜமாவே நல்ல படம் இல்லை, அது தனி விஷயம், அதை நம்ம எடுத்து ஒரு பக்கம் வச்சுருவோம். நல்ல படமாக இருந்தால் ஒருவேளை கொண்டாடி இருப்பாங்களா? அதே நேரத்தில் சில விமர்சனங்கள் வந்துச்சு. அதாவது வந்து சூரரை போற்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்பீமெல்லாம் வந்து ஓடிடியில் வந்துச்சு, அந்த படமும் சூர்யா படம் தான், அந்த படத்தெல்லாம் பார்த்தாங்களே, இந்த படத்தை மட்டும் ஏன் ட்ரால் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்துச்சு.
ஜெய்பீம் மாதிரியான படம்.
அந்த படத்துலையும் பாருங்கள், அதாவது வந்து ஞானவேல் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா இது 2000 கோடி அடிக்கும். அதாவது பேசுறது வந்து பொருளோட பேசணும். முதல்ல வந்து இங்கே வந்து 600 700 கோடி அடித்ததுக்கு மேலே சரித்திரமே இல்லைங்க, ரெக்கார்டே கிடையாது. ஓகேவா? அப்படி ரெக்கார்டே இல்லாத போது சம்மந்தமே இல்லாமல் 2000 கோடி அடிக்கும்னு சொல்லும்போது ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லும் போது அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அது அதனுடைய எதுவுமே அதில் இல்லை அப்படின்னும் போது ட்ரால் பெருசாக பண்ண தான் செய்வாங்க. ஆனால் இங்கே பெருசாக பேசுனதை பற்றி கூட நான் தப்பாக சொல்ல வரல. தனி நபர் தாக்குதல் சூர்யாவை வச்சு செஞ்சாங்க அப்படி தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு சூர்யா மனசு நிச்சயமாக புண்பட்டிருக்கும், யாராக இருந்தாலும் புண்பட்டிருக்கும். ஆனால் சூர்யா அதையெல்லாம் பொருட்படுத்துகிற நடிகர் அல்ல.
ஆனா
ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா சூர்யா எதை பற்றியும் கவலைப்படல. அதாவது வந்து அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் படம் நடிக்கிறேன், நான் நடிகன், என்னுடைய படம் நல்லா இருந்தால் போய் பாருங்கள், என்னுடைய படம் நல்லா இல்லைன்னா வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லக்கூடிய மனப்பக்குவம் எந்த நடிகர்களுக்கு இருக்குது? சூர்யாவுக்கும் ரசிகர்கள் மன்றங்கள்லாம் இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், சூர்யா பொதுவாக அந்த பாலா அபிஷேகம் பண்ணுறது, பன்னீர் அபிஷேகம் பண்ணுறது, மலர் அள்ளி தூவுறது எல்லாம் விரும்புறது கிடையாது. ரியல் லைஃப்லையும் அப்படி தான் ஒரு ஹீரோ மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்காரு. சரி, இன்னொரு உதாரணம் நம்ம சொல்லலாம். அதாவது வந்து நான் சொல்கிற இந்த விஷயம் உலகத்திலேயே எந்த நடிகனும் அப்படி செஞ்சிருக்க மாட்டான். அதாவது வந்து தானா சேர்ந்த கூட்டம்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, விக்னேஷ் சிவனுடைய டைரக்ஷனில். அந்த படத்தினுடைய ஆடியோ வெளியீட்டு விழாவில் ஒரு சின்ன பசங்க, ஒரு 10 பசங்களுக்கு மேலே மேடையில் ஏறினாங்க. ஏறினோன்னே சூர்யா காலில் போய் ஒழுகு போனாங்க அண்ணான்னு. உடனே சூர்யா வந்து அது தவறுங்கிறத உணர்த்துறதுக்கு அது வந்து வேண்டாமா, பண்ணக்கூடாது, எந்திரிங்க எந்திரிங்க அப்படிலாம் சொல்லலை. அவர் வந்து அந்த குழந்தைங்க காலில் விழுந்தார். எங்கேயுமே நீங்கள் யார் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இப்படி ஒரு நடிகனை பார்க்க முடியாது. இப்படி ஒரு டவுன் டு எர்த்துன்னு சொல்லுவாங்கல்ல, நிறைய இடத்துல அவர் டவுன் டு எர்த்து, இவர் டவுன் டு எர்த்தெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் டவுன் டு எர்த்தை இருக்க மாட்டார். ஆனால் சூர்யா பொறுத்த வரைக்கும் அவ்வளவு வந்து இறங்கி வந்து, அதாவது என்ன சொல்ல வர, அதனால் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இதாவது வந்து காலில் விழுகிறது தப்புமா, நான் உங்கள் காலில் விழுந்தா நீங்கள் எவ்வளோ கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்க, எவ்வளோ அண்ணா என்னண்ணா நீங்கள் போய் விழுகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த உழுகிற கல்ச்சரே தப்பு, கலாச்சாரமே தப்புங்கிறத சொல்ல வர்றாரு.
ம்.
ஸோ நிறையா விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இது வரைக்கும் ஏன் தமிழ் சினிமா, இந்திய சினிமா, உலக சினிமா யாருமே இப்படி ஒரு பெரிய பிரபலமான நடிகர், இது பிரபலம் இல்லாத ஒரு நடிகராக இருந்தால் பண்ணுவோம், இவ்வளோ பிரபலமான நடிகர் இது வரைக்கும் செஞ்சிருப்பாரான்னா நிச்சயமாக செஞ்சிருக்க மாட்டார்.
ஆக்சுவலி இந்த சீன் தான் சார். இப்போ அவர் காலில் விழும்போது அவங்க காலில் விழுறது வந்து அதை எப்படி எடுத்துகிட்டு போனாலும் திரைப்படத்துலையுமே இப்போ ஜெய்பீம் திரைப்படத்துலையுமே கடைசி சீன் வரும். அந்த ஒரு பொண்ணு வந்து கால் மேலே கால் போட்டு படிப்பாங்க. அது கதை ரீதியாக அப்படி நகர்ந்தாலும் போடு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அந்த அந்த இதை தான் அங்கேயும் உணர்த்தினாரு. இப்படி ஒரு மனசு இருக்கு. இப்போ agaram foundation அது மூலியமாக பலரை படிக்க
அகரம் ஃபவுண்டேஷனை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வந்து இதுக்கு இன்ஸ்பிரேஷன், சூர்யாவுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து 10th 12th pass பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒவ்வொரு வருஷமும் 10,000 ரூபா பரிசு பணம் கொடுப்பாரு. யாருன்னா சிவகுமார் சார். இப்போ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. இது பல வருடங்களாக கிட்டத்தட்ட 30, இப்போ சமீபத்தில் அது கொடுக்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். பல வருடங்களாக சிவகுமார் சார் பெரிய சினிமாவில் பெரிய பிரபலமான நடிகராக இருந்தபோது, கோலோச்சி இருந்தபோது ஊக்குவிக்கணும், அதாவது வந்து மாணவர்களை ஊக்குவிக்குங்கிறதுக்காண்டி இந்த 10,000 ரூபா பரிசு வருஷம் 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 கொடுத்துட்டு இருந்தார். எனக்கு நல்லா தெரியும். சிவகுமார் சார்ட்ட பரிசு வாங்கணும். அன்னைக்கு 10,000 ரூபா பெரிய பணம். இன்னைக்கு வந்து 10,000 ரூபா தானே நினைக்கலாம், அன்னைக்கு மிகப்பெரிய பணம். அந்த பணத்தை வாங்கணுங்கிறதுக்காண்டியே நிறைய பேர் ஆர்வமாக படித்து சிவகுமார் சார் கையால் பரிசெல்லாம் வாங்கினாங்க. இப்போ அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த காரணமும் இல்லாமல் கல்விக்கு நம்ம உதவி செய்யணும், ஏழை மாணவர்களுக்கு நம்ம கொடுக்குறோம், படிக்கிறவங்களும் நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்லாம் பண்ணார். இப்போ இந்த இன்ஸ்பிரேஷன் தான் சூர்யா. அதை பற்றி நம்ம பேசுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பாருங்கள், நோட் புக் கொடுக்குறது, அது கொடுக்குறது மாணவர்கள், அதாவது வந்து 234 தொகுதியில் ஜெயிச்சவங்களை கூப்பிட்டு நோட் புக் கொடுக்குறாரு. ஏன் மற்ற தொகுதியில் 234 தொகுதின்னு என்ன கணக்கு நான் கேட்குறேன், என்ன கணக்கு? இருக்கிறவங்களாம் நல்லா படிக்கிறவங்களாம் வாங்க, first rank, second rank, third rank கொடுங்க. 234 தொகுதியிலையும் தேர்ந்தெடுத்து, அதுவும் 234ங்கிறத அழுத்தி அழுத்தி சொல்லி நோட் புக் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? பரிசு பொருட்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஊக்கப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? எத்தனை வருஷமாக அதை நீங்கள் பண்ணுறீங்க? ஒரு வருஷமாக பண்ணீங்க, இப்போ ரெண்டாவது வருஷமாக பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி பண்ணீங்களா? இதுக்கு முன்னாடி ஏதாவது கல்விக்கு உதவி செஞ்சுருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் எந்த பிரபல நடிகர், நம்ம ஒரு நடிகரை தாக்கி பேசுகிற மாதிரி தெரியுது, ஆனால் உண்மை அதுதான். எந்த பிரபல நடிகராவது அவர் பேரில் ஒரு பள்ளிக்கூடம் இலவசமாக படிக்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்களா? யாராவது ஒருத்தவங்க இருந்தால் சொல்லுங்கள். இல்லை ஒரு மருத்துவமனை, இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்துருக்காங்களா? எத்தனையோ கோடிகளை சம்பாதிக்கிற நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட செஞ்சு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லை. அதாவது இந்த தமிழ் மக்கள், இந்த தமிழ் மண்ணு தான் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு.
இந்த தமிழ் ரசிகர்களை தான் உங்களுடைய டிக்கெட்டை வந்து அடித்து பிடிச்சி, அதாவது வந்து முதல் நாள்லாம் 1000, 2000, 3000, 4000, 5000னா கூட கொடுத்து வாங்கி போட்டி போட்டு பார்க்குறாங்க. அந்த தமிழ் ரசிகர்களை நீங்கள் வந்து என்னைக்காவது இது பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது செஞ்சுருக்கீங்களா? இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனால் சூர்யா கல்வியை விட சிறந்தது எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட 8000 பேர் மாணவர்களுக்கு மேலே இன்னைக்கு வந்து இன்ஜினியராக டாக்டராக மாற்றிருக்காரு. இந்த சந்தோஷம், இந்த பெருமை எங்கே யாரை போய் சேரும்? இது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதாவது வந்து 8000 பேரை இன்ஜினியர் டாக்டராக மாற்றுறதுனா சும்மாவா? அதுவும் எப்படி ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன், முதல்ல அந்த குடும்பத்திலே பட்டதாரி இல்லைன்னா ரொம்ப அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ணுறாரு. 5 கோடி ரூபா வந்து வருஷத்துக்கு வந்து சூர்யா தன்னுடைய சொந்த பணத்துலேருந்து அகரத்துக்கு கொடுக்குறாரு. அகரம் ஃபவுண்டேஷனே வந்து அவங்க தகப்பனா, நான் சொன்னேன்ல இந்த 10,000 ரூபா கொடுத்தாருன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் இது ஆரம்பிச்சது. இன்னைக்கு அந்த அகரத்துக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அங்கேயும் பாருங்க, அங்கேயும் விமர்சனம் என்னன்னா, அகரம் வந்து அவர் ஊரில் உள்ளவங்க காசெல்லாம் வாங்கி பண்ணுறாரு, அங்கே ஃபாரின்லேருந்து ஃபண்டு வருது, கிறிஸ்டியன்ஸ்லாம் நிறையா கொடுக்குறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க அப்படிங்கிறதா இருக்குது. அதாவது வந்து ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்போது 10 பேர் கை கோர்த்து 10 பேர் கூடி அதை செய்கிறது தப்பான விஷயம் கிடையாது, நல்ல விஷயம். எத்தனையோ குழந்தைங்க கல்வி கிடைக்கும் போது எத்தனையோ குழந்தைங்க வந்து பெரிய லெவலில் வாழ போகிறாங்க, அடுத்த ஜென்ரேஷனு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை கூட தவறாக விமர்சனம் பண்ணுறாங்க. சூர்யா தன் பணத்தை 5 கோடி ரூபா போடுறாரு, அதை யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி அதாவது வந்து ஜோதிகா இருக்காங்களே, அவருடைய மனைவி, அவங்க வந்து ஏதோ கோயிலே எங்கேயோ வந்து இந்த இதெல்லாம் சுவடுகளை எதையோ பார்க்க போயிட்டு கோயிலுக்கு செலவழிக்கிறதுக்கு மாதிரியே வந்து பள்ளிக்கூடங்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் செலவழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. இந்த கோயில்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டாங்கல்ல, அவங்க வேற்று மதத்தை சார்ந்தவங்க, கோயில்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால அவங்கள வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் எப்படி பேசலாம், நீங்கள் எப்படி சொல்லலாம்? அந்த பர்டிகுலராக வந்து தாக்குதல் இல்லாமல் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்க சொன்ன கருத்து சரிதானே? அதாவது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கோயிலுக்கு செலவழிக்கிற மாதிரி, கோயில் வேண்டான்னு சொல்லலை, கோயில் கட்டாதீங்கன்னு சொல்லலை, கோயிலுக்கு செலவழிக்காதீங்கன்னு சொல்லலை, கோயிலுக்கு செலவழிக்கிற மாதிரி மருத்துவமனைக்கும் அதாவது வந்து பள்ளிக்கூடங்களுக்கும் செய்யுங்கிறாங்க. ரெண்டுமே நல்ல விஷயம் தானே, அதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை ஏன் தவறாக விமர்சனம் பண்ணணும், அது ஏன் அவங்கள அட்டாக் பண்ணணும்? சரி, ஒருவேளை அவங்க வந்து சொன்ன அந்த வார்த்தை அது வேறு மதத்துக்காரவங்களா இருக்கிறதுனால அப்படி சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து ஏன் வந்து மசூதியை சொல்லலை, ஏன் வந்து சர்ச்சை சொல்லலை, ஏன் வந்து கோயிலை மட்டும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க? ஒரு யதார்த்தமாக சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி எடுத்துக்கக்கூடிய மனநிலை இல்லை. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யாவையும் ஜோதிகாவையும் ரெண்டு பேரையுமே வச்சு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாருங்க, கங்குவா படம் வந்து ஒரு முதல் 20 நிமிஷத்தை வந்து கட் பண்ணியிருந்தால் அது ஓரளவுக்கு நல்ல படம் தான் அப்படின்னாங்க. ஒரு மனைவி தன்னுடைய வேதனை, அவங்க கங்குவா படம் நல்ல படம் இல்லை, அதை நம்ம மறுபடியும் நம்மளும் சொல்லுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு மறுபடியும் அவங்கள வச்சு செய்கிறாங்க. இந்த மாதிரிலாம் எப்படி எப்படி இப்படி கார்னர் பண்ணுறாங்கன்னே தெரில.
அதான் சார், இப்போ ஒரு சிறிய ஒரு நிகழ்வு, அதை மற்ற நடிகர்கள் பண்ணும்பொழுது அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. சூர்யா எதை செய்தாலும் குற்றங்கிற ஒரு பார்வையிலே இந்த கடந்த 10 வருடமாக பார்ப்பதோட பின்னணி வந்து அந்த ஒரு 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 உச்சபட்ச நட்சத்திர நடிகர்களுக்கு இடையாக அவர் முன்பாக சென்று அந்த ஒரு தொடர் வெற்றிகள் இருக்கு இல்லையா, அந்த இடத்தை பிடிக்க போயிடுவாரோங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக கூட திட்டமிட்டு செய்யப்பட்டதா அப்படிங்கிறதான் ஒரு கேள்வியாக வச்சுருந்தேன். அதற்கான அப்படிதான் நடந்தது அப்படிங்கிறதான் சொல்றேன்.
இல்லை, அதாவது வந்து ஒரு மெயினான நான் 2-3 விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நான் சூர்யா ஒரு முன்னணி நடிகராக தான் இருக்கார். ஆனால் வந்து அந்த முதல் 2 இடத்துல உள்ளவங்களை தட்டி விட்டுட்டு அவர் ஒரு வேற இடத்த வேற ஒரு உச்சத்தை அடைஞ்சிருவாங்கிற பயம் இந்த முதல் 2 நடிகர்களுக்கு. இது இல்லாமல் போட்டியாக இருந்த பல நடிகர்களுக்கு அந்த எண்ணங்கள் காழ்ப்புணர்ச்சிகள் இருந்துச்சு. அதாவது இன்னொன்று சிம்பிளாக சொல்லி முடிக்கிறேன். அதாவது பல காணொலிகளில் நம்ம ஆல்ரெடி பேசின விஷயந்தான். ஒரு பிரபல நடிகருடைய படம் பெரிய லெவலில் தோல்வி அடைஞ்சு பெருசாக ட்ரோல் பண்ணப்பட்டதுன்னா அதனுடைய ஆப்போசிட்டில் இருக்கிற, அதாவது எதிர்ப்பாக இருக்கிற இன்னொரு பெரிய நடிகர் வந்து 5 ஸ்டார் ஹோட்டலில் 4-5 லட்சம் செலவழித்து தண்ணி அடித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி மச்சாடையே முடிஞ்சு போச்சுரா கதை அவ்வளோதான்டா இனிமே எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அதாவது வந்து 5 லட்சத்தை கொண்டு போய் ஒருத்தனுடைய தோல்வியை கொண்டாடுறாங்க. அப்போ என்ன மனநிலை சினிமாக்காரவங்க இருக்குன்னு பாரு. இந்த சினிமாக்காரவங்களுக்கு இருக்கிற இந்த சினிமாலே இருந்துட்டு சினிமாக்காரவங்களை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள்லாம் வருது. இருந்தாலும் சினிமாவில் இருக்கிறதுனால தான் சினிமாக்காரவங்க எப்படி நடந்துக்கிறாங்கிறது நான் அத்தன்டிகேட்டடாக சொல்ல முடியுது. இப்படி ஒரு மனநிலை இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கும். என்னதான் நீங்கள் சூர்யாவை தாக்கி பேசினாலும், என்னதான் நீங்கள் வந்து அவரை அட்டாக் பண்ணாலும், அவர் வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து 25, 27 வருடங்களுக்கு மேலே தொடர்ந்து சினிமாவில் பயணிச்சுட்டு தான் இருக்கார். அவருக்குன்னு ஒரு பெரிய அடையாளம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ் சினிமா ரசிகர்கள் அதாவது வந்து சூர்யாவோட நடிப்பை கொண்டாடுறாங்க, சூர்யாவோட படத்தை கொண்டாடுறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு சூர்யா ஒரு நல்ல மனிதர், சூர்யா ஒரு இயல்பான மனிதர், சூர்யா வந்து படிக்கிறதுக்கு நிறைய பேர் உதவி செய்கிறார். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது அவங்க மனசில் வந்து ஆழமாக இருக்குது. அந்த மரியாதை சூர்யாவுக்கு என்றைக்குமே உண்டு. புரியுதா உங்களுக்கு?
நிச்சயமா சார். ஒரு அப்படியே அடுத்தடுத்து வெற்றி படங்கள் கொடுத்து கடின உழைப்பெல்லாம் போட்டு நிறைய விஷயங்கள் பண்ணார். பட் சில தோல்வி படங்கள், ஆனால் இந்த அளவுக்கு விமர்சனம் தேவையில்லைங்கிற நிலைமை. ஐ மீன் குறிப்பாக சார் தெலுங்குலலாம் அவருக்கு அந்த ஃபேன்ஸ் இருந்தது வசூல்லாம்.
இல்லை தெலுங்குன்னு நீங்கள் சொன்னோன்னே, அதாவது வந்து சூர்யாவுக்கு வந்து தெலுங்குல இருக்கிற ஆடியன்ஸு இன்னைக்கு வந்து பேர் வேணான்னு பார்க்குறேன், பல பேருக்கு இல்லை. சூர்யாவுக்கு அப்படி ஒரு ஆடியன்ஸ் தெலுங்குல ஃபார்ம் ஆயிருக்காங்க. அதாவது வந்து கொண்டாடக்கூடிய நடிகன் சூர்யா. நம்ம கொண்டாட தவறிக்கிட்டு இருக்கோம். நம்ம கொண்டாட தவறிக்கிட்டு இருக்கோம்னா ஆடியன்ஸ் கொண்டாட தவறிக்கிட்டு இருக்கல, கொண்டாட தவற அளவுக்கு, கொண்டாட முடியாத அளவுக்கு சூர்யாவுக்கு பல இன்னல்களையும் சிக்கல்களையும் கொடந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இன்னைக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர் சூர்யா. இதெல்லாம் மீறி சொல்கிறேன் கேளுங்க, சமீபத்தில் வர அந்த retro படத்தை கூட பார்க்கக்கூடாதுன்னு ஒரு ஹேஷ்டேக் போடுறாங்க. Don't see retro, don't sing ரெட்ரோங்கிற மாதிரி ஏதோ ஒரு ஹேஷ்டேக் வந்துட்டு இருக்கு சமீபத்தில் சோஷியல் மீடியாவில். இதெல்லாம் எதை காட்டுதுன்னா சூர்யா மேலே உள்ள தனிநபர் தாக்குதலை தான் காட்டுது. சூர்யாவை வந்து முன்னுக்கு வரக்கூடாது, சூர்யா வந்து எப்படியாவது பின்னுக்கு தள்ளணுங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அது காட்டுது. நடுவில் சில அரசியல் கருத்துக்கள் சூர்யா சொன்னார். சொன்ன விஷயங்கள் நல்ல விஷயமா தப்பான விஷயமாங்கிறது வேற விஷயம். அந்த அரசியல் கருத்தை வேற எடுத்து பெரிய லெவலில் இவர் வந்து போட்டியாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து ஒரு கட்சி பேர் வேண்டாம், அந்த கட்சி வந்து நம்மளுடைய கட்சிக்கு கொள்கைக்கு எதிர்ப்பான விஷயங்களை இவர் சொல்லிட்டு திரிகிறார் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் அவருக்கு வந்திருக்கு. அது மாதிரி அந்த கட்சிக்கு வந்திருக்கு. ஸோ அதன் சார்பாகவும் ஒரு தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இப்படி நிறையா ஜெய்பீம் படத்தின் போது ஒரு கட்சி வந்து நிறையா பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க, அதில் சர்ச்சையெல்லாம் ஆச்சு. ஸோ சூர்யா மொத்தத்தில் பல விதமாக தாக்கப்படுகிறார்.
எத்தனை தாக்குதல் வந்தாலும் தலை நிமிர்ந்து நிற்பார்.
நிச்சயமா சார். அவருடைய நல்ல மனதிற்கு நல்ல கதைகளை அவரும் தேர்வு செய்து நடிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த தமிழ் சினிமா ரசிகர்கள் நல்ல கதைகளையும் நல்ல நடிகர்களையும் தவற விட்டதில்லை. அந்த வருஷத்தில் சூர்யா இன்னும் இருக்கிறாரு. retro திரைப்படமும் அப்படி அமைந்தால் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறும். வருட ரீதியாக என்ன நடந்தது, எதனால் அவர் அந்த சரிவை சந்தித்தார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.